Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோல்டு ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்றைக்கி சாயந்தரம் நாலு மணிக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகாமா ஆகாதா அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையில் கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா மட்டும் தான் ஏறி இருந்தது. மார்க்கெட் ரொம்ப ஸ்லோவாக இருந்தது நேற்றே சொல்லியிருந்தேன். அதனால தான் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ஃபிஃப்டின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி கோல்டோட ப்ரைஸில் ஒரு அஞ்சு ரூபா மட்டும் ஏறி ஒன்பதாயிரத்தி பத்து ஒன்பதாயிரத்தி நூற்றி பத்து அப்படிங்கிற ரேஞ்சில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் இருக்குது. வெள்ளியில் வந்துட்டு ஒரு கிரா ஒரு ரூபா வந்து ஏறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒரு ரூபா ஏறி இருந்தது நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. சரிங்களா? இப்போக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டோட ப்ரைஸில் ஒரு சின்ன ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்துட்டு சாயந்தரம் வந்து மாற்றுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாயந்தரம் வந்துட்டு அந்த ரேட்டை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபா மட்டும் தான் ப்ளஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு முப்பது ரூபாயில இருந்துட்டு ஒரு அறுபது ரூபா வரைக்கும் ப்ளஸ் ஆகிற சான்சஸ் இருக்குது. அந்த ப்ளஸ் ஆகிறது அறுபது ரூபாங்கிறத வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ப்ளஸ் ஆகி இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா ஒரு இன்னும் இருபது ரூபா ஒரு முப்பது ரூபா ஏறுனுச்சுன்னா ஒரு தொண்ணூ எண்பது ரூபா தொண்ணூறுரூவா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்ததுன்னா மேபி வந்து ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உப்பைக்கு வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் தாங்க. நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அப்படிங்கிற ரேஞ்செல்லாம் இருந்ததுன்னா அது வந்து சாயந்தரம் வந்து மாற்ற மாட்டாங்க. இது வந்துட்டு ஃபர்தராக இன்னும் தொடர்ந்து கண்டினியூ ஆச்சுன்னா நாளைக்கு வந்துட்டு அந்த ரேட்டை வந்து ஏற்றுறதுக்கான சான்சஸ் இருக்குது. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு கிட்டத்தட்ட இருபது பைசா வந்து வீக்காக இருக்குங்க. இன்றைக்கி வந்துட்டு எண்பத்தி ஆறு ரூபா பத்தொம்பது பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து உப்பைக்கு இருக்குது. நான் பார்க்கும்போது கடைசியாக நான் பார்த்தது வந்துட்டு அப்போ இருந்தது. இன்னும் ஃபர்தராக வீக்காக இருக்கலாம், இல்லைன்னா ஸ்ட்ராங் கூட ஆகிருக்கலாம், எப்படி வேணாலும் ஆயிருந்திருக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த ரேஞ்சில் இருக்குது. இப்போ யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழு டாலர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு டாலர் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. இது ஃபர்தராக எப்படி போகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போக்கி வந்துட்டு முப்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா ப்ளஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் தான். நாலு மணிக்கு வந்துட்டு அதை ஏற்றுவாங்களா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான். சில்வரில் அதே ரேஞ்சு தான் வந்துட்டு கண்டினியூ ஆகும். நூற்றி இருபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் கண்டினியூ ஆகும். அதனால் வந்துட்டு அதனால் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் வந்து எதுவும் கிடையாது. Prabhakaran sir twenty four carat நான் தெரியல சார், வேணால் இந்த வீடியோ முடிஞ்சோடனே வேணா கீழே வந்துட்டு போடுறேன் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டோட ரேட்டு. ரேட் கட் வருமானு கேட்டிங்கன்னா இந்த ம இயரில் வந்துட்டு ஒன்று எக்ஸ்பெக்ட் ரெண்டு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. அது மேபி ஒன்றாகலாம் அப்படிங்கிற எதிர்பார்க்குறாங்க. இந்த வாட்டி இல்லைனா அதுக்கு அடுத்த வாட்டி வந்து ரேட் கட் வகை வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. மகேந்திரன் சார் ஹாய். ஓகேங்களா? அதனால் இப்போக்கி வந்துட்டு ரேட் கட் வருமா வராதாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். யூஎஸோட ஃபெட் வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் மாறுபடும். சரிங்களா? அதனால் வந்து பார்த்துக்குங்க. ப்ரோ நெக்ஸ்ட் வீக் எப்படி இருக்கும் ப்ரோ? மகேந்திரன் சார் பெரிய சேஞ்சஸ் ஒன்றும் இல்லை மார்க்கெட்டில் இது வரைக்கும். பெரிய மூமெண்ட் இருக்க சான்சஸ் இல்லை. முப்பத்தி ஒன்றாந்தேதி அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு சின்ன ஒரு போரான சைடு வரதுக்கு பாசிபிள் இருக்குது. ஏன்னா வந்துட்டு ரேட் கட்டு வராதுன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் ஏற்றலாம். அது ரேட் கட் வந்துன்னா கீழே இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம், பொறுத்து தான் பார்ப்போம். இந்த வீக் வந்துட்டு இவ்வளோ தான், பெருசாக சேஞ்சே இல்லை. இந்த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி நாற்பது ரூபா போச்சா, ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா போச்சு. அதுக்கப்புறம் அதே ரேஞ்சில் தான் இருக்குது. ஒன்பதாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பது வரைக்கும் போச்சு. அப்புறம் ஒன்பதாயிரத்தி நூறு அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
பிரபாகரன் சார், நீங்கள் ஒம்பதாயிரத்துலாம் பார்க்க வேண்டாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா என்ன நூறுரூவா வருதான் வித்தியாசம் வருது. அதனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் செபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் சொல்லிடுறேன். நான் செபி அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அந்த நூறு இரநூறுலாம் நீங்கள் பார்க்காதீங்க. அது ஆவரேஜில் ஒரு அஞ்சு வருஷமாக பத்து வருஷமாக வந்து பார்க்கும்போது அந்த ஆவரேஜில் அந்த நூறுரூவாலாம் வந்துட்டு ஒரு விஷயமாவே தெரியாது உங்களுக்கு. அதனால் வந்துட்டு அந்த நூறு இரநூறுவா வந்துட்டு நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. உங்களால் முடியும், என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக அந்த நூறுரூவாய்க்கெலாம் பார்த்துட்டு நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். அதுதான் நான் சொல்லுவேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்கள் ஓன் டிசிஷன் எப்பயுமே சரி, நான் சொல்கிறேங்கிறதுக்காகலாம் நீங்கள் முடிவு எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. எப்பயா இருந்தாலும் சரி உங்களோட ஓன் டிசிஷன் தான் வந்துட்டு பெஸ்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? அது சரியோ தப்போ நான் எடுத்த முடிவு அப்படிங்கும்போது அதில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. இதுவே வேற ஒருத்தவங்க சொல்லி எடுத்தாங்கன்னா அவங்க சொன்னதுனால தான் அது மாதிரி ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த முடிவில் வந்துட்டு மாற்றங்கள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம லாஸ் பண்ணுறோமோ ப்ராஃபிட் பண்ணுறோமோ அது நம்மளோட சேர்ந்ததாக இருந்ததா, நம்மளோட முடிவாக இருந்ததுன்னா அது வந்து நம்மளோட சேர்ந்தது, அவ்வளோதான். அவர் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வாங்கிக்கிறேன் சார். ஒன் டுவெண்ட்டி கிராம்ஸ் வாங்கிக்கிங்க. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ஒம்பது இல்லைன்னா ஒம்பது கீழே வந்ததுன்னா அதுக்கப்புறம் வாங்கிக்கிங்க. அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் சார் பிரபாகரன் சார். நீங்கள் மொத்தமாக வாங்கினா தான் உங்களுக்கு வந்துட்டு அது வந்து ஆவரேஜாக வரும்போது நீங்கள் வந்து வாங்கும்போது அது பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்துக்கு கீழே கூட போகிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? நீங்கள் மொத்தமாக வாங்கணுங்க பதிலாக அதுக்கு பதிலாக உங்களுக்கு வாங்கிக்கிங்க. உடனே அப்டேட் செய்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சரிங்க ப்ரோ, ஓகேங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட் ப்ரோ. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இனி எல்லாருக்கும் ஈவினிங் குட் ஈவினிங். அதுக்கப்புறம் வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஃபீஸ்லாம் எல்லாம் மூட்டை கட்டிட்டு கிளம்பிட்டு ரெடியாக ஓடுறதுக்கு ரெடியாக இருப்பீங்க, சரிங்களா? ஓகேங்களா? சரிங்களா? எல்லாருக்கும் பாய், நன்றி, வணக்கம். மீதி வந்து நைட்டு பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.